Hello friends, welcome to RaYaRa's சமையல். இன்றைக்கி நம்ம குக்கிங் ப்ளாகில் என்ன பார்க்க போகிறோன்னா வாழைத்தண்டு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாம்பாருக்கு, காரக்குழம்புக்கெலாம் ஏற்ற சைட் டிஷ். இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லோரும் வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வாழைத்தண்டை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு தண்ணியில் உப்பு போட்டு நம்ம நறுக்கி வச்சுக்கணும். இல்லைன்னா அந்த நிறம் மாறிடும். அதுக்கப்புறம் அதில் நார் மாதிரி வரும், அதையும் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சு வச்சுக்கணும் தனியாக.
இப்போது கடாயில் நான் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு கடுகு பொரிஞ்சதும் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு க்ரீன் சில்லி நறுக்குனது நல்லா வதக்கி விடுங்க ஒன்று சேர. உங்கள் வீட்டில் நீங்கள் வாழைத்தண்டு பொரியல் பண்ணால் எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆனியன் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து வாழைத்தண்டை ஆட் பண்ணிடலாம். வாழைத்தண்டை நிறைய பேர் வேக வச்சு கூட போடுவாங்க. நான் வந்து வேக வைக்கல, நான் இதுலேயே தண்ணி ஊற்றி நான் வேக வச்சுப்பேன். இது சீக்கிரமாக வெந்துடும்.
வெங்காயம் கூட வாழைத்தண்டை நல்லா ஒன்று சேர வதக்கி விடுங்க.
இப்போ வந்து நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதே கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு தேவைக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வாழைத்தண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நீங்கள் காலையிலே வெறும் வயிற்றுல ஜூஸாக எடுத்தீங்க அப்படின்னா நல்லா வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகும். இப்போது வாழைத்தண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அந்த ஸ்டேஜில் லாஸ்ட்டாக தேங்காய் துருவலை ஆட் பண்ணுறேன். இப்போ ஒரு கிளான்ஸ் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வாழைத்தண்டு பொரியல் எவ்வளோ அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா, இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். வாழைத்தண்டு பொரியல் எவ்வளோ அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இதை எல்லாரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி வச்சுருங்க. மறக்காம ரேரா வ்ளாகை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு vlogல இன்னொரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாடா பை ஃப்ரெண்ட்ஸ்.